Eicher B S six வண்டிங்களெல்லாம் ஒரு அருமையான ஒரு வசதி கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன வசதின்னு பார்த்தீங்கன்னா, இதோட பேர் குரூஸ் கண்ட்ரோல். இது எதுக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறுபது அறுபத்தஞ்சு எழுபது உங்களுக்கு வண்டி எவ்வளோ ஸ்பீடில் போகணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ ஸ்பீடில் போயிட்டு இந்த சுவிட்சை ஆன் பண்ணி விட்டீங்கன்னா வண்டி அதே ஸ்பீடில் ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்கும். நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்கவே தேவையில்லை, ஆக்சிலேட்டர் மேலே காலை வைக்கணுன்ற தேவையும் இல்லை, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். இது ரொம்ப நல்ல வசதியாக இருந்தாலும் இதில் மிகப்பெரிய ஆபத்தும் ஒன்று இருக்குது. அது என்ன ஆபத்துன்னு நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் கடைசியாக சொல்கிறேன். அதே மாதிரி இது எப்படி ரிலீஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரேக் மேலேயோ கிளச்சு மேலேயோ காலை வச்சிங்கன்னா இந்த சுவிட்ச் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் மேனுவலாக நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்து வண்டியை ஓட்டிக்கலாம். இந்த சுவிட்ச் எப்படி ஆன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைட் இண்டிகேட்டர் லெஃப்ட் இண்டிகேட்டர் போடுறதுக்காக ஒரு லிவர் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒரு பட்டன் கொடுத்துருக்குறாங்க. அந்த பட்டனில் இருக்கிற இந்த குரூஸ் கண்ட்ரோல் சுவிட்சை தொடர்ந்து மூணு செகண்டுக்குள்ளே மூணு முறை ப்ரெஸ் பண்ணி விடணும். இல்லாட்டி மூணு செகண்டுக்கு லாங் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணால் அது ஆக்டிவேட் ஆகிடுது. அது ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிரேக் மேலேயோ ஆக்சிலேட்டர் மேலேயோ கால் வச்சா அது ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடுது. இது நல்ல வசதி தான். ஆனால் இதை தூக்க கலக்கத்திலையோ இல்லை தூக்கம் வர நேரத்திலையோ யூஸ் பண்ணுறது ஆபத்துன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் அது வண்டி ஸ்லோவாகும். இல்லாட்டி நீங்கள் எழுபதுல அந்த சுவிட்சை அழுத்தி விட்டுருந்தா வண்டி எழுபது கிலோமீட்டருக்கு குறையாம போய்கிட்டே இருக்கும். இடைஞ்சல் இல்லாத ரோடாக இருந்தால் ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் கூட நான் ஸ்டாப்பாக எழுபதுலேயே மெயின்டைன் ஆகிட்டு அதே போயிட்டே இருக்கும். இதனால நல்ல மைலேஜ் கிடைக்குது அப்படின்னு எல்லாரும் நம்புறாங்க, சொல்கிறாங்க. நானும் அப்படி தான் நினைக்கிறேன். நான் ஓட்டி பார்த்த அனுபவத்தை வச்சு சொல்கிறேன்.